Welcome to MH Infotech. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம இந்தியாவில் வந்து மிக நீளமான expressway வந்து ஆக்சுவலாக ஒன்று இருக்குது. இப்போ ரெண்டாவதாக ஒரு expressway வந்து அது என்னென்னா கிலோமீட்டர் அதிகமாக நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய டைமை வந்து ரொம்பவே ஷார்ட்டாக பண்ணிட்டு கொடுக்குறது தான் அந்த expressway ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்தியாவில் டாப் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு expressway இருக்குது. அதுக்கடுத்து இப்போ ரெண்டாவதாக ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அது எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு வரப்போகுது, அப்புறமா வந்து நம்ம இந்தியாவில் எந்தெந்த பக்கம்லாம் அந்த வே வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை வேண்டி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து இந்தியாவில் டெல்லி டு மும்பை வந்து ஃபஸ்ட் expressway வந்து அது மிக நீளமான expressway ன்னு சொல்லுவாங்க. சுமார் 1350 கிலோமீட்டருக்கு வந்து அந்த expressway உடைய கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நீளமானது. அதில் ஒரு சில பகுதியெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் நடைமுறைக்கு வரல, ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் அந்த expressway ல. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் லான்ச் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதையும் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா chennai டு சூரத்துக்கு expressway திட்டம், அதாவது இப்போ சென்னையிலேருந்து சூரத்து போகிறவங்களுக்கு இந்த திட்டத்தினால என்னென்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஆக்சுவலாக வந்து சென்னையிலேருந்து சூரத்துக்கு போகிறதுக்கு 1271 கிலோமீட்டர் ஆகுது. அந்த 1271 கிலோமீட்டர் நம்ம நார்மலாக ட்ரெயின்லையோ பஸ்லையோ எதில் பண்ணோம்னாலும் மினிமம் எப்படி சாலும் 35லேருந்து 36 மணி நேரம் ஆகுது நம்ம சூரத்தில் போய் சேர்கிறதுக்கு. பட் ஆனால் இந்த திட்டம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்படியே பாதி 18 ஹவர்ஸில் வந்து நம்ம அந்த ஊருக்கு போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு expressway, ஸோ ரொம்ப நீளமானது. ஸோ இந்தியாவுக்கு இது ஒரு ப்ரௌடுன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே வந்து ஒரு மிக நீளமான expressway வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ இரண்டாவதாக இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் சீக்கிரமாக எக்ஸிக்யூட் ஆனால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ பார்த்திங்க அப்படின்னா இந்த chennai டு சூரத் இந்த expressway வந்து எந்தெந்த பக்கம்லாம் போகுது, எந்தெந்த ஸ்டேட்டெல்லாம் கடந்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தெலுங்கானா, ஆந்திரா, அப்புறம் மகாராஷ்டிரா, குஜராத் இந்த பக்கம்லாம் கடந்து போகுது, கர்நாடகா இந்த பக்கம்லாம் கடந்து தான் அந்த சூரத்துக்கு போகுது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு போகுது, அப்புறமா தெலுங்கானா, அப்புறமா கர்நாடகா, அப்புறமா மகாராஷ்டிரா, அப்புறம் குஜராத். ஸோ இந்த ஸ்டேட்டெல்லாம் கடந்து போயிட்டு சூரத் ரீச் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு expressway. இதில் வந்து எங்கெங்கே அந்த ஸ்டாப்பிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, முக்கியமான நகரங்கள் லைக் வந்து ஆந்திராவில் திருப்பதி, கடப்பா, குஜராத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில இடம்லாம் முக்கியமானது இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஸ்டேட்டுக்கான ஒரு கேபிட்டல்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த வழியாக கொண்டு போயிட்டு அந்த ஒரு ஸ்டாப்பிங்கை கொடுத்துட்டு நமக்கு டேரெக்டாக சூரத்துக்கு போகிற மாதிரி ஒரு பிளானாக கொடுக்குறாங்க. ஸோ இது ரொம்பவே ஒரு பெரிய பிளான். ஸோ இது வந்து எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னு எக்ஸாக்டாக நமக்கு தெரியல. பட் அப்ராக்சிமேட்டாக எப்போன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025 டிசம்பருக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. பட் அது சாத்தியம் இல்லை. ஏன்னா 1271 கிலோமீட்டரை வந்து அப்ரூவல் பண்ணி ஃபீஸிபிலிட்டி ரிப்போர்ட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபண்ட் அலோகேட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து இந்த மேப்பு, அப்புறமா டிசைன் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் சொல்லுவாங்க, இல்லை டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், இந்த மாதிரி எல்லா ரிப்போர்ட்டையும் அவங்க கொடுக்கணும். இப்போ டிசைன் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னா பாலம் வந்து எப்படிலாம் போட போகிறாங்க, அதோடைய டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து அந்தந்த வழியில் போகும்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அப்புறமா வந்து என்னென்ன எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கிரிட்டிகல்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க சால்வ் பண்ணணும், ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணணும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. அதான் டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்ட அப்புறமா தான் அதுக்கான ஃபண்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அலோகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ராஜெக்ட்டை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறது 2025 டிசம்பருக்குள்ளே நாங்கள் முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமானது. ஸோ இந்தியாவுக்கு ரொம்ப ப்ரௌடான ஒரு ப்ராஜெக்ட் இது. ஸோ இது சக்ஸஸ் ஆச்சுன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஒரு expressway வரனால என்னென்னலாம் நமக்கு யூஸ்ஃபுல், நம்மளுடைய கண்ட்ரி வந்து டெவலப் ஆகுமா, இல்லை நம்ம ஸ்டேட் எந்தெந்த ஸ்டேட்டெல்லாம் டெவலப் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே இப்போ ஆந்திரா, தெலுங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வழியில், அதாவது expressway போகிற வழியில் வில்லேஜ் பக்கமோ இல்லை டவுன் சைடில் இருந்துச்சுன்னா கூட அதுக்கு சைடில் இருக்கிற லேண்டோடைய மதிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆக போகுது. 1271 கிலோமீட்டர் தூரம் அப்படின்னாவே நீங்கள் நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு லேண்டோடைய பரப்பளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தந்த லேண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு தொழிற்சாலைகளோ இல்லை கம்பெனிஸு, இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நிறையா போட்டி போட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நாடு வந்து டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொன்று உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன், ஒரு நாட்டினுடைய ஒரு பெரிய பொருளாதாரமே ஒரு வளர்ச்சிக்கான ஒரு தூணாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். வந்து டெல்லி டு மும்பை expressway போட்டாங்க, இப்போது chennai டு சூரத்துக்கு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய expressway போடணும், நாடும் டெவலப் ஆகணும். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அதிகமானவே நம்ம நாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி ஆகும். ஸோ நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும், டேக்ஸ் கிடைக்கும், அதை சுற்றி கம்பெனிஸ்லாம் நிறைய வரும். ஸோ நிறைய பேருக்கு வேலை கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த கம்பெனிஸ் எல்லாம் இந்தியாவுக்குள்ளே வந்தது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்துச்சுன்னா அதுக்கான டேக்ஸு, அதர் கம்பெனி வெளிநாட்டிலேருந்து வராங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஊரில் வந்து அலோவ் பண்ணிவிட்டு அதுக்கான ஒரு சார்ஜஸ். ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இது வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் தான். இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன், அது லாஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரியும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா chennai டு பெங்களூர் அந்த க்ரீன்ஃபீல்டு expressway வந்து இப்போது நடைமுறையில் நடந்துட்டு இருக்குது. இப்போ இன்னும் யூஸுக்கு வரல, அதாவது பப்ளிக் யூஸ்க்கு இன்னும் வரல, அது கூடிய சீக்கிரமாக வரப்போகுது, அது நல்லபடியாக போயிடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா chennai டு சேலம், அது வந்து இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தினாலையும் அரசியல்வாதிகளுடைய சில பல பிரச்சனைகளாலையும் அது ஹோல்ட் ஆகி நிற்குது. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நான் சொன்ன வீடியோ தான் chennai டு திருச்சி. இந்த chennai டு திருச்சி 8 வழிச்சாலை வந்து இப்போ நடைமுறையில் ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தான் இப்போ ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அது இந்த இயர் எண்டுக்குள்ளே ரெடி பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இப்போ இந்தியா லெவலில் ஓவராலாக chennai டு சூரத்துக்கும் ஒரு expressway போட போகிறாங்க. ஸோ ரொம்பவே பெருமையாக இருக்குது நிஜமாவே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு expressway வர்றது வந்து ரொம்பவே எப்படி சொல்கிறது, ஒரு சேலஞ்சான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா, இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றின உங்களுடைய ஃபீட்பேக் என்ன? அந்த 8 வழிச்சாலை வந்துச்சுன்னா வில்லேஜில் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆவாங்களா, அஃபெக்ட் ஆக மாட்டாங்களா, தொழில் ரீதியாக அந்த இடம்லாம் டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பீப்புள்ஸ்க்கு வந்து மக்களுடைய கருத்து என்ன அப்படின்றது தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறமா பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இன்னொரு நாள் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.